போதி வணக்கம். நான் உங்கள் ஈரோடு udhayakumar. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதம் உண்டான rasi palan, மேசராசி நண்பர்களுக்குண்டான rasi palan ஒரு மாதத்திற்குண்டான பலனாக கோல்சார கிரகநிலைகளை ஆய்வு செய்து பொது பலனாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜனவரி மாதம் எப்படி இருக்குங்கிறத ஒரு பலனாக பார்ப்போமே. ஜனனகால ஜாதகத்தையும் ஆய்வு செய்து ஒப்பீடு பண்ணிக்க வேண்டியது ரொம்ப அவசியம். ஆங்கில மாதம் ஒரு மாதத்தை கணக்கிட்டு, ஆங்கில தேதிகளை கணக்கிட்டு ஒரு மாதத்திற்குண்டான பலன்களை பொது பலனாக சொல்கிறோம். சரி, இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அத்துணை உள்ளங்களுக்கும் என்னுடைய புத்தாண்டு வாழ்த்துக்களோடு உங்களுடைய வாழ்வில் எல்லா செல்வங்களும் பெருக நானும் அந்த இறை அருளை வேண்டி வணங்கிக் கொள்கின்றேன். மேசராசி நண்பர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் எப்படி இருக்குது? வருடத்தினுடைய முதல் மாதம் இல்லையா? அற்புதமான நிலை, கிரகநிலை மேசராசி நண்பர்களுக்கு இந்த மாதத்தில் அமைஞ்சிருக்கு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வியிலே ஒரு நல்ல வளர்ச்சியான சூழ்நிலை, கல்வியில் மேன்மையான சூழ்நிலைகள் எல்லாம் ஏற்படுகின்றது. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு குடும்பத்தில் உங்களுடைய வார்த்தைக்கு மேசராசி நண்பர்கள் அவர்களுடைய குடும்பத்தில் அவங்க சொல்லுகின்ற வார்த்தைக்கு ரொம்ப முக்கியத்துவம் இருக்கும். இவர்களுடைய சொல்லுக்கு ஒரு மரியாதை ஏற்படக்கூடிய அற்புதமான மாதம் இந்த மாதமே மேசராசி நண்பர்களுக்கு சிறப்பான வளர்ச்சியான மாதம்தான். சிறு சிறு செலவுகள் ஏற்பட்டாலும் முதலீட்டிற்கான செலவாக இந்த மாதம் அமைகின்றது. சின்ன சின்ன செலவுகள் எல்லாம் நடக்கும். அந்த செலவுகள் எல்லாம் உங்களுடைய எதிர்காலத்தினுடைய வளர்ச்சிக்காகவும் தொழில் சார்ந்த முதலீட்டிற்காகவும் அற்புதமான முதலீடாக ஏற்படுத்திக்கிறதுக்கு அருமையான சூழ்நிலை இந்த மாதத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜனவரி மாதத்தில் மேசராசி நண்பர்களுக்கு இருக்குது. இதுலேயும் பாருங்கள், இன்னும் குறிப்பாக சொல்லுவாங்கள்ல, தை பிறந்தால் வழி பிறக்குமா. தை பிறந்ததிலிருந்து பாருங்கள், உங்களுடைய தொழில் சார்ந்த சிந்தனைகள் எல்லாம் மேலோங்கும். நமக்கு தொழிலில் ரொம்ப நாளாக நாங்கள் முயற்சி செய்துக்கிட்டே இருந்தோம். தொழில் சார்ந்த விஷயத்தில் இன்னும் பல யுக்திகளை, புதிய புதிய சிந்தனைகளை செலுத்தக்கூடிய மாதம் இந்த தை மாதம் பிறந்த உடனே பாருங்கள், தொழில் சார்ந்த சிந்தனைகள் எல்லாம் இன்னும் மேலோங்கும். அற்புதமான தொழிலில் வளர்ச்சியான சூழ்நிலையை நீங்கள் பார்க்க முடியும். தொழிலில் ஒரு அபிவிருத்தி ஏற்படும். தொழில் சார்ந்த முன்னேற்றங்களை நீங்கள் உணர முடியும். எப்பொழுதுமே தொழிலும் நம்முடைய வருமானமும் சிறப்பாக இருந்துட்டால் மற்ற விஷயங்கள் பெரிய அளவில் பாதிப்புகளை கொடுக்காது. அந்த இந்த மாதத்தில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதம் வருடத்தினுடைய முதல் மாதமே பார்த்திங்கன்னா நல்ல பொருள் வளர்ச்சி, தொழில் சார்ந்த சிந்தனை, தொழில் சார்ந்த வெற்றி, அற்புதமான யுக்திகளை பயன்படுத்தி தொழிலில் மேன்மை அடைகிறது, இதெல்லாம் இந்த மாதத்தில் ஒரு அற்புதமான நிலையாக இருக்குது. சரி, தொழில் மட்டும் போதுமா? செய்கின்ற தொழிலிலே லாபமும் இருக்கணும்ல. அற்புதமான லாபங்கள் உண்டு.
நல்ல வளர்ச்சியான சூழ்நிலை தான், நல்ல நல்ல உயர்வான சூழ்நிலை தான் இந்த மாதத்தில் ஏற்படுது. மூத்த சகோதர வழியிலே அனுகூலமான செய்திகள் எல்லாம் ஏற்படக்கூடிய காலம். இதில் பார்த்தீங்கன்னா நல்ல லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான கிரகநிலைகள் இந்த மாதத்தில் இருக்குது. செய்கின்ற தொழிலும் நல்ல லாபம், எடுக்கின்ற முயற்சிகள் வெற்றி அடையக்கூடிய அற்புதமான கிரகநிலைகள் இந்த மாதத்தில் இருக்குது. இன்னும் குறிப்பாக ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா திருமணத்திற்காக ரொம்ப நாளாக காத்திருந்தோம், திருமணம் சார்ந்த விஷயங்கள் எங்களுக்கு இன்னும் அனுகூலமாகலைன்னு நினைத்த மேசராசி நண்பர்களுக்கு இந்த மாதத்தில் திருமணத்திற்கு அனுகூலமான அற்புதமான கிரகநிலைகள் இருக்குது. ஏன்னா சுக்கிரன் இல்லையா, உங்களுடைய ரெண்டு ஏழுக்குரியவன் குடும்பஸ்தானாதிபதியும் அவர் தான். அதே போல் ஏழாம் வீட்டுக்குரியவனும் அதே சுக்கிரன் தான். அவர் எந்த இடத்துல பதினொன்றில் வந்துடுறார். அப்போ இந்த மாதத்தில் பாருங்கள், அனுகூலமான செய்திகளெல்லாம் உண்டு. அதே போல் திருமணம் திருமணம் சார்ந்த விஷயத்தில் அனுகூலம் உண்டு. ஒரு சிலர் காதலிக்கக்கூடியவர்களுக்கு காதல் சார்ந்த திருமணத்திற்கும் இந்த மாதத்தில் ஒரு அனுகூலமான கிரகநிலைகள்லாம் இருக்குது. அற்புதமான மாதம்தான். எதிரிகளெல்லாம் உங்களை கண்டு கொஞ்சம் ஒதுங்கி போகக்கூடிய மாதம். யாராவது எதிர்ப்பான விஷயங்கள் உங்களுக்காக உங்களுக்கு பின்புலமாக நின்று ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, எதிர்ப்பான விஷயத்தை சொல்கிறாங்க அப்படின்னா ரொம்ப நாள் அவங்க இந்த மாதிரி விஷயத்தை உங்கள்கிட்ட செய்ய முடியாது. இந்த மாதத்தில் இந்த நேரடியாக இல்லாமல் மறைமுக முதுகுக்கு பின்னால் நின்று யார் யாரெல்லாம் எதிர்ப்பு தெரிவித்தாங்க, யார் யாரெல்லாம் நமக்கு எதிர்மறையான விஷயத்தை செய்தாங்களோ அவங்களாம் சற்று விலகி ஓடக்கூடிய மாதம். அற்புதமாக இருக்குது. மேசராசி நண்பர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அற்புதத்திலும் அற்புதமான மாதம். இருந்தாலும் எதை சார்ந்த விஷயத்தில் சற்று விழிப்புணர்வாக இருக்கணும்னு இருக்குல்ல, தேக ஆரோக்கியத்தில் கொஞ்சம் விழிப்புணர்வாக இருக்க வேண்டியது அவசியம். அதே போல் தாயாரினுடைய ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். புதிய வாகனங்கள் எடுக்கிறதுக்கு ஒரு நல்ல கிரகநிலைகள் இருக்குது. புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய அற்புதமான வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது மேசராசி நண்பர்களுக்கு. இருந்தாலும் பழைய வாகனங்கள் வைத்திருக்கிறவங்க சின்ன சின்ன செலவுகள், வாகனம் சார்ந்த செலவுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலையாக இருக்குது. சற்று கவனமாக இருக்க வேண்டியதும் அவசியம். சரி, ஒவ்வொரு நாளும் நமக்கு இறை வழிபாடு ரொம்ப அவசியம் தானே. ஒவ்வொரு விஷயத்துலையும் நம்ம பேசிக்கிட்டே வரோம். நமக்கு கிரகநிலைகள் சிறப்பாக இருக்குது, உங்களுடைய முயற்சிகள் சிறப்பாக இருக்குனாலும் அந்த இறைவனுடைய அனுகிரகமும் வேணும். அப்போ நாம் அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலில் தினமும் வழிபாடு செய்தால் ரொம்ப விசேஷம். முடியாதவங்க செவ்வாய்க்கிழமை அன்னைக்காவது, செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை வாரத்தில் செவ்வாய்க்கிழமை முதல் ஓரையில், செவ்வாயுடைய ஓரையில் அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலில் கந்த சஷ்டி தெரிஞ்சால் அதை படித்து இறைவனை வழிபாடு செய்துக்கிட்டே வாங்க. கொஞ்சம் தியானத்தோடு உணர்வோடு நீங்கள் அந்த மந்திரத்தை கந்த சஷ்டியை சொல்லிக்கிட்டே வாங்க. மாற்றங்கள் நிகழ்வதை நீங்கள் உயர முடியும். அதே போல் இந்த மாற்றத்தை எல்லாம் நம்ம உணர்வது மட்டுமல்ல, நமக்கு நாள்பட கண்ணில் தெரிய தெரிய நமக்கு இன்னும் கொஞ்சம் பாசிட்டிவான விஷயங்களெல்லாம் உருவாக ஆரம்பிச்சிடும். அப்போ தியானத்தோடு சேர்த்து நீங்கள் இறை வழிபாட்டை வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த மாதத்தில் சொல்லியிருக்கக்கூடிய நன்மையான பலன்கள் இன்னும் அதிகமாவதை நீங்கள் உணர முடியும். செய்து பாருங்கள். இதுக்கு வேற எங்கேயும் இங்கே போய் அங்கே போய் இதெல்லாம் எதுவும் செய்ய வேண்டாம். அந்த மாதமே அற்புதமான மாதம் தான், வளர்ச்சியான மாதம், தொழிலுக்கு சிறப்பு, வருமானம் சிறப்பு, திருமணத்திற்கு அனுகூலம், கல்வியிலே மேன்மை, அற்புதமான சூழ்நிலையெல்லாம் இருக்குது. முயற்சி பண்ணுங்கள், மிகப்பெரிய பலனை, நன்மையான பலனை நீங்கள் அடைய முடியும். மீண்டும் இன்னொரு பதிவில் மாத பலனோடு சந்திப்போம். போதி வணக்கம்.